Koo Koo T V.
Devgarh அப்படின்ற ஒரு கிராமத்துல ரெண்டு விவசாயிங்க வாழ்ந்து வந்தாங்க. ஒருத்தர் பேர் பீகு, இன்னொருத்தர் பேர் பவன். ரெண்டு பேருடைய வயல்வெளியும் பக்கத்துல பக்கத்துல இருந்துச்சா. ரெண்டு பேருமே தானியங்களை விதைச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருடைய வயல்வெளியும் ஒரே மாதிரி ஒரே அளவுல செழிப்பா இருந்துச்சு. ரெண்டு பேருமே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தன்னுடைய வயல்வெளியில உழைப்பாங்க. புயல்னாலும் மழைனாலும் ஒரே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருடைய வயலும் பாதிக்கும். அதனால தானியங்களை அவங்க விற்கும் போது ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான வருமானம் வருது. ஆனா ரெண்டு பேருக்குமே கிடைக்கிற சந்தோஷம் ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சா. பவன் தன்னுடைய விளைச்சலை வித்து அவனுக்கு கிடைக்கிற பணத்துல ரொம்ப சந்தோஷமாவும் மன நிறைவாவும் இருந்தான். ஆனா பிகுக்கு ரொம்பவே கவலை அதிகமா இருந்துச்சா. அவன் இன்னும் அதிகமா பணம் கிடைக்கணும்னு நினைச்சான். ரெண்டு பேரும் மறுபடியும் தன்னுடைய வயல்ல விதைக்க ஆரம்பிச்சாங்க. பல மாசங்களா விடாம ரெண்டு பேருமே உழைச்சாங்க. மழை பொழிஞ்சது, தானியங்கள் விளைய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா விளைச்சல் அதிகமாச்சு. இத பார்த்து பவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். ஆனா பீகுவுடைய மனசுல வேற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
இந்த தடவையும் எனக்கு குறைவாதான் பணம் கிடைக்குமா? நான் என்ன பண்றது? எனக்கு நிறைய பணம் வேணும்னு ஆசைப்படுறேன். நான் இதுக்கு ஏதாவது யோசிச்சு பண்ணி ஆகணும்.
பீகு பணத்தை அதிகமாக்குறது எப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் சாயந்தரம் பீகு ரொம்ப யோசனையோட வெளியே நடந்துட்டு இருந்தான்.
இன்னும் கொஞ்ச நாள்ல அறுவடைய ஆரம்பிச்சிடலாம். நான் ஏதாவது பண்ணி ஆகணுமே.
அப்பதான் பீகு வயலுக்கு பக்கத்துல இருந்த சில கற்களை பார்த்தான். அந்த கல்லு மஞ்சள் நிறத்துல இருந்துச்சான். பீகு அதை எடுத்து பார்த்தான்.
இத பார்த்தா அப்படியே தானியங்கள் மாதிரியே இருக்கே.
பீகு நிறைய பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்ன்ற வழிய கண்டுபிடிச்சிட்டான். அவன் அந்த கற்கள் எல்லாம் எடுத்து மூணு சாக்கு பையில சேகரிச்சு வச்சுட்டான். சீக்கிரமா அறுவடையோடைய நேரமும் வந்துச்சான். அப்புறம் பீகு, பவன் ரெண்டு பேருமே சேர்ந்து தன்னுடைய அறுவடைய ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் மூட்டைகளை எடுத்து வைப்பாங்க. ஆனா இந்த தடவை பீகு தன்னுடைய மூட்டைகளை எடுத்து வைக்கவே இல்ல. அவ ராத்திரி வேலைக்காக காத்துட்டு இருந்தா.
அவனுடைய கலப்படத்தை யாருமே பார்க்க கூடாதுன்னு அவன் நினைச்சான். ராத்திரி ஆனதும் பீகு அந்த கற்களெல்லாம் தானியங்களோட சேர்த்து அதிகமான மூட்டைகளை நிரப்பி வச்சுட்டான். இப்ப முதல் தடவை பீகு கிட்ட பவனை விட அதிகமான தானிய மூட்டைகள் இருந்துச்சான். இத பார்த்து பீகு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரெண்டு பேருமே தன்னுடைய தானிய மூட்டைகளை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போனாங்க. அங்க இருந்த வியாபாரிங்க பீகு பவனுடைய மூட்டைகளை எண்ண ஆரம்பிச்சாங்க.
பவனண்ணா, உங்ககிட்ட முப்பது மூட்டைகள் மொத்தமா இருக்கு. ஒரு மூட்டைக்கு நூறு ரூபா தரேன். அப்படின்னா மொத்தமா மூவாயிரம் ரூபாய். சரியா? நான் கொடுத்துட்றேன். இதோ எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வியாபாரி பீகோவுடைய மூட்டைகளை எண்ண ஆரம்பிச்சாரு.
அண்ணா, உங்களுடைய மூட்டைகள் மொத்தம் முப்பத்தி மூணு இருக்கு. ஒரு மூட்டைக்கு நூறு ரூபான்னா மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு ரூபா உங்களுக்கு கொடுக்கணும்.
பீகு சந்தோஷமா வியாபாரி கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டான். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திரும்பவும் பவனும் பீகுவும் தன்னுடைய வயல்ல தானியங்களை விதைக்க எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சாங்க. அப்பதான் வியாபாரிகளும் இன்னும் சில பேர் சேர்ந்து ரொம்ப கோவத்தோட கையில கோல் எடுத்துட்டு வந்தாங்க. அப்ப பீகோக்கு கண்டிப்பா ஏதோ பிரச்சனை ஆயிருக்குன்னு புரிஞ்சிருச்சு. வியாபாரி ரொம்ப கோவமா பீகோ கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு.
என்ன பார்த்தா உனக்கு என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா? தானியங்கள்ல நீ கல்ல கலந்து வித்தேன்னா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இவன் ஒரு ஏமாத்து பேர்வழி. இவன் கலப்படம் பண்ணதுக்கு இவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
வியாபாரிகளுடைய சேவகர்கள் பீகோவை நல்லா அடிச்சாங்க. பீகோக்கு பேராசையுடைய பலன் கிடைச்சிருச்சு. இந்த கதை நமக்கு கத்துக் கொடுக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம உழைச்சு சம்பாதிக்கிற வருமானத்தை நினைச்சு நம்ம எப்பவுமே சந்தோஷப்படணும். ஒரு முக்கியமான விஷயம் குழந்தைங்களா, ஒருவேளை உங்க மனசுல பேராசை வந்துச்சுன்னா ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. பீகோக்கு என்ன நடந்துச்சோ அதேதான் உங்களுக்கும் நடக்கும்.
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo T V.